Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான கல்யாண வீட்டு மோர் குழம்பு. இந்த மோர் குழம்பு வந்து நான் சௌச்சோ வச்சு எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேங்க. இதுவே இதுக்கு பதிலாக நம்ம வெள்ளை பூசணிக்காய் வச்சும் கூட பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே வந்து வெண்டைக்காய் வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கிட்டு அதே மாதிரி கூட நம்ம மோர் குழம்பு பண்ணலாம். சூடான சாதத்தில் இந்த மோர் குழம்பு சேர்த்திட்டு கூட வந்து ஏதாச்சும் பொரியலாக வத்தல் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கிற சவுச்சோ வந்து மேலே தோல் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு ரொம்ப சிறுசாக இல்லாமல் மீடியம் சைஸில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு இனு கருவேப்பில் வந்து கிள்ளி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் விழுது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகுன தேங்காய் எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய், கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடல மாவு வந்து எடுத்துருக்கு. கரெக்டாக ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்த வந்து நம்ம தயிர் வந்து ரெடி பண்ணிடலாம். தயிர் வந்து இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். இந்த மாதிரி மண் பாத்திரத்தை வாங்கி சீசனிங் பண்ணிவிட்டு நம்ம தயிர் ஊற்றி வச்சோம்னா நல்லா கெட்டியாகவும் தயிர் நல்லா மணமாகவும் இருக்குங்க. கூடவே வந்து நல்லா புளிக்கிறது இல்லை. மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸி வச்சு நல்லா வந்து அடித்து தயிர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 2 பல்ஸ் கொடுத்து எடுத்தோம்னா நல்லா வந்து தயிர் வந்து அடித்து வந்துடும். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த தண்ணியோடவே சேர்த்து இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு வந்து வைக்க போகிறோம். இந்த தண்ணியை வடிச்சிட்டோம்னா சத்தெல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அமுக்கும் போது நல்லா உடையுது. இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கூட நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா அந்த வந்து கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் விழுதுல எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கனால ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷமே நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா பச்சை வாசனை போகட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருந்த தயிர் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அது கூட கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட அடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து மோர் குழம்பு வந்து கரெக்டாக கெட்டியாக இருக்கும். இப்போ மோர் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மோர் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வந்து நம்ம அடுப்பில் இருக்கக்கூடாது, வந்து பால் திரிஞ்சு போயிடும். ஒரு கொஞ்சமாக ஒரு கொதி வர டைப்பில் வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு கொதி வரப்போகுது. இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம கொடுத்துடலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கூட காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய், கூட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறி செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம அகத்தியா வில்லேஜில் அரைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட சேர்த்திட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஒரு இனி கருகாப்பில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கடைசியாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மோர் குழம்பு கூட இது சேர்த்துக்கலாங்க. கடைசியாக வந்து இந்த மிளகாத்தூள் சேர்க்கறதுனால இந்த குழம்பு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான நம்மளோட சவுச்சோ மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செஞ்சு கொடுத்திங்கன்னா அடிக்கடி வந்து குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் வெண்டைக்காயோ அல்லது வெங்காயமாக இருந்துச்சுன்னா எண்ணெயில் வதக்கிட்டு இதே மெத்தடில் நம்ம மோர் குழம்பு செய்யலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.